அனைவருக்கும் வணக்கம். நமது Khins Academy யில வர 13ஆம் தேதி காலையில ஒரு SUCCESS MEET இருக்கு. அது யாருக்கான SUCCESS MEETனா, SBI PO அதில் கிளியர் பண்ணவங்க CWJ YouTube சேனல்லையும் நம்முடைய Khins Academy லையும் படித்து நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாஸ் பண்ணவங்களுக்கான SUCCESS MEET நம்முடைய Khins Academy யில வச்சு நடத்துகிறோம். CWJ தான் இது ஃபுல்லாக நடத்துது. இதில் வந்து நிறைய மாணவர்கள், சக்ஸஸ் பண்ண மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் நல்ல பேரண்ட்ஸோட வந்து கலந்துக்கிறாங்க. அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாணவர்களும் பிற மாணவர்களும், அதாவது கிளியர் பண்ணாத மற்ற மாணவர்களும், ஏதோ ஒரு மார்க் ரெண்டு மார்க்கெல்லாம் போனவங்களாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. அப்படி இருக்கிறவங்களும் இதில் வந்து கலந்துக்கிடணும். பேரண்ட்ஸோட வந்து கலந்துக்கிடணும். வந்து கலந்துக்கிட்டாதான் நம்ம ஃபெயில் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, நாம கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணணும் அடுத்த தடவை அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மட்டுமில்ல, வெறித்தனம் அப்பதான் வரும். நம்ம சோர்ந்து போயிருப்போம். இந்த மீட்டிங் பார்த்த உடனே நமக்கு வந்து கண்டிப்பா வந்து இன்னும் வேகமா அதிகமா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு வேகம் வரும். அதனால வங்கி படிக்கிற எல்லா மாணவர்களும் இதுல வந்து பேரண்ட்ஸோட, நம்முடைய Khins Academy யில படிக்கிற எல்லா மாணவர்களும் உங்களுடைய பேரண்ட்ஸோட நீங்க வந்து கலந்துக்கிடணும். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இதுல வங்கி படிக்கிறது மட்டுமல்ல, மற்ற குரூப் 4 படிக்கிறவங்க கூட இதை கலந்துக்கிடலாம். குரூப் 4 படிக்கிற மாணவர்களுக்கு வந்து இன்னும் சீக்கிரமா இன்னும் 2 மாசத்துக்குள்ள எக்ஸாம் வருது. அதனால ஒரு பக்கம் கூட போகாம ஃபுல்லா உட்காந்துருந்து உங்க பாடத்தை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் கூட ஒரு ஹாஃப் டே முடிந்தாலும் ஒதுக்குங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது இது ஒதுக்கி இதை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து அதுல வந்து போனா நான் SUCCESS MEET CWJ நடத்தும் போது நான் என்னை கூப்பிட்டு மதுரைக்கு நாங்கள் போயிருந்தேன். அதுல வந்து ஒரு பொண்ணு சொல்லும் போது என்னோட வெற்றிக்கு கூட அவங்களுடைய மாமியாரை கூப்பிட்டு வந்தாங்க. என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்னுடைய மாமியார் தான் அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்லி அங்க வச்சு அந்த மெடல் வாங்கும்போது அவங்க காலிலே வந்து விழுந்தாங்க, சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கினாங்க. எதுக்குன்னா என் குழந்தைகள் எல்லாம் பாத்துக்கிறாங்க, அது போக எனக்கு ஒரு டீ கூட எனக்கு போட்டு தர அவங்க தான் போட்டு தருவாங்க, நான் போட்டு குடிக்க மாட்டேன். அப்பப்போ வந்து என்ன வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்னை படிக்க அவ்வளவு தூரம் என்கரேஜ் பண்ணாங்க. அதனாலதான் வந்து நான் பாஸ் ஆனேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி இன்னொரு பெண் வந்து தன்னுடைய கணவர் தான் என்னோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு அவங்களுக்கு வந்து குழந்தைங்களை ஃபுல்லா பார்த்துக்கிடுவாரு, பார்த்துக்கிட்டு எனக்கு எண்ணி தேவைகள் எல்லாம் அவர் செஞ்சு தருவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பெற்றோர்களுக்கு வந்து நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லா ஃபுல்லா இப்ப நம்ம படிக்க அனுமதிக்கிறதே பெரிய விஷயமா நினைக்கிறாங்க நிறைய பேரண்ட்ஸ். நம்மளுடைய பிள்ளைகளை வந்து படிக்க அனுமதி கொடுக்குறேன் அப்படிங்கிறது பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து வீட்டு வேலையை மட்டும்தான் பாக்குற, வேற ஒரு வேலையும் நாங்கள் கொடுக்கறது இல்லைன்னு அது ஒரு பெரிய விஷயமா சொல்றாங்க. அப்படி கிடையாது. எந்த வேலையுமே அவங்கள செய்ய சொல்லக்கூடாது. அதுதான் பெரிய விஷயம். எங்கிட்ட படித்த ஒரு பொண்ணு வந்து இதே போல ரயில்வேல போன தடவை பாஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து வீட்டுல இருந்து படிச்சுக்கிட்டு வீட்டுல பால் மாடு விட்டு அந்த பால் மாடை பார்க்கறது, மெயின்டைன் பண்றது எல்லாமே அவங்களுடைய வேலையா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு நான் சொன்னேன், அவங்கள வந்து ஹாஸ்டல்ல சேர்த்து விடுங்க, கண்டிப்பா இந்த தடவை பாஸ் பண்ணிடுவாங்கன்னா. அதே போல பேச்சை கேட்டு அவங்க சேர்த்து விட்டாங்க. உடனே அந்த தடவை கிளியர் பண்ணி போயிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்படிதான் இதான் ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்கள இதெல்லாம் பார்க்கும்போது, ஓ, எந்த வேலையுமே சிறிய வேலை, டீ போடுற வேலை கூட நம்ம பெண்ணுக்கு, நம்ம பையனுக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம மகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து பேரண்ட்ஸுக்கு வரும். அதனால எல்லாருமே பேரண்ட்ஸை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்படி வந்து கண்டிப்பா நீங்க வந்து கூட்டு வர்றது உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப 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 பிரயோஜனமா இருக்கும். நீங்க எவ்வளவுதான் நீங்க வந்து உங்க அம்மா கிட்ட உங்க அப்பா கிட்ட நீங்க சொன்னாலும், நீங்க நல்லா நல்லா படிக்கிற அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னாலும், அது வந்து அவங்க வந்து ஒரு பாதி தான் நம்புவாங்க. நாங்க எங்களை மாதிரி ஆள் சொல்லும் போதுதான் முழுசும் நம்புவாங்க. அதனால இந்த மாதிரி சூழ்நிலையில பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய ஒரு தெளிவு கிடைக்கும். முழுசும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவா அனுமதி அளிக்கிறது வேற, சப்போர்ட்டிவா இருக்கிறது வேற. ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்கணும். அப்படி இருக்கிறதுனா இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். அதனால எல்லாருமே வந்து உங்க பேரண்ட்ஸை கூட்டுவாங்க. காலையில அன்னைக்கு சனிக்கிழமை காலைல 9:30க்கு வந்துருங்க. மத்தியானத்தோட செஷன் முடிஞ்சிடும். ஃபுல் செஷன் இருந்து பாருங்க. அப்படி ஒரு கால் இல்லாட்டா உங்களுக்கு ஒரு 1 ஹவர் 2 ஹவர்ஸ் இருக்க முடியும்னா கூட பரவாயில்ல, வந்து இருந்து பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.